வணக்கம் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நெல்லில் நீர் மேலாண்மை. இந்த நீர் மேலாண்மையை பயன்படுத்தி உரத்தோட செலவத்தையும் குறைக்கிறது எப்படி, பூச்சிகள் அதுமாரி நோய் இது எல்லாத்தையும் கட்டுப்படுத்துறது எப்படின்றதான் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். விவசாயிகளே, வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பா பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நீர் மேலாண்மையை வச்சு அந்த பயிரோட வளர்ச்சி, நோய் மேலாண்மை, உர உர இது எல்லாமே அப்போ இருந்த விவசாயிகள் எல்லாமே நீர் மேலாண்மை மூலம் தான் பண்ணாங்க. இப்போ நம்ம விவசாயிகள் விவசாயம் பண்ணுறாங்க, ஆனால் நீர் மேலாண்மைன்றது முக்கியத்துவத்தை அவங்க தெரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு. அதே மாதிரி நம்ம நெல்லில் பார்த்திங்கன்னா மூணு பருவமாக இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வளர்ச்சி பருவம்பாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த குத்து கட்டுற பருவம், அதுக்கப்புறம் நெல் வந்து முத்துற பருவம், அதை காய் காய் பருவம். அதனால் முதல் பருவத்தில் பார்த்திங்கன்னா பயிர்களுக்கு வந்து நீர் வந்து அப்படியே காய்ச்சலும் பாய்ச்சலுமாக இருக்கணும். காய்ச்சலும் பாய்ச்சலும் இருக்கும்போது அந்த பயிர்கள் வந்து நல்லா குத்து கட்டி நல்லா வி ஷேப்பில் வருங்க. அதே மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு த நீர் மேலாண்மையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்னா வெம்பெடுப்பாக இருக்கும். நான் அந்த இதில் காட்டுற பாருங்க ஃபோட்டோவில், அந்தமாரி வெம்பெடுப்பு. அதனால் ரொம்ப வெடிச்சிடக்கூடாது, வெம்பெடுப்பாக வெடிக்க விட்டு தான் தண்ணி வைக்கணுங்க. முதல் பாதி ஃபுல்லாகவே நம்ம அப்படி தான் வைக்கணும். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு அரை இன்ச்சுக்கு மேலே பயிருக்கு தண்ணியை நீங்கள் வந்து கட்ட கட்டக்கூடாது. அப்படி தண்ணி வைக்கிற தண்ணி அது ஒரு ரெண்டு நாள் யூசிக்கிட்டு அப்படியே வெம்பெடுப்பு ஆனதுக்கு அப்புறம் தான் அடுத்த தண்ணி வைக்கணும். எதுக்கு நான் அந்த மாதிரி வைக்க சொல்கிறேன்னா, நீங்கள் நம்ம இலைகள் மூலம்தான் நம்ம பயிர்கள் வந்து சுவாசிக்குதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க, வேர்களும் சுவாசிக்குது. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா தண்ணியை நம்ம வந்து வடிகட்டி வயலை வந்து காய விடும் போது நம்ம வயலில் இருக்கிற அந்த மண்புழு என்ன செய்யணும்னா, இப்போ நம்ம ஒரு டைம் உழுதுட்டோம் அதோட முடிஞ்சுன்னு நினைக்கிறோம். ஆனால் மண்புழு வந்து நம்ம வருடம் வருடாவும் வயலை உழுதுகிட்டே தான் இருக்கும். அப்போ நம்ம தண்ணீர் இல்லாத போது அது உழுதுனா அப்போ காற்றோட்டம் வந்து நேரடியாக நம்ம வேருக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி இந்த பாஸ்பரஸ், நைட்ரஜன் மண்ணில் இருக்கிறத எல்லாத்தையுமே வேர் எடுக்குங்க. அதுமாரி மண் வந்து பொலபொலப்பு தன்மை விடும், வேர் வந்து நல்லா வளர்ச்சி ஆகுங்க. வேர் எந்த அளவுக்கு வளருதோ அந்த அளவுக்கு பயிர் வந்து நல்லா பயிர் வந்து கிளம்புங்க. அதனால தான் சொல்கிறேன், காய்ச்சலும் பாய்ச்சலுமா நம்ம பண்ணும்போது நம்ம மண்புழு நம்ம வயலை நல்லா நிண்டி நல்லா நம்ம மண்ணுக்கு மேலே வந்து நம்ம காற்றோட்டம் போகிறதுக்கும் நம் காற்றில் இருக்கிற அந்த சத்துக்கள் எல்லாமே வேர்களுக்கு நேராக கிடைக்கிறதுக்கும் பயன்படுது விவசாயிகளே. அதே மாதிரி முதல் பருவத்தில் ஒரு அரை இன்ச்சுக்கு மேலே தண்ணி வைக்காதீங்க. அதே மாதிரி ரெண்டாவது பருவம், இந்த ரெண்டாவது பருவத்தில் பார்த்தீங்கன்னா குத்து கட்டுற பருவம், இதில் வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு வரைக்கும் நீங்கள் தண்ணி வைக்கலாம். அப்படி தண்ணி வச்சாலுமே சரி, இதையும் நீங்கள் காய்ச்சலும் பாய்ச்சலுமாக தான் விவசாயிகளே நீங்கள் வச்சுருக்கணும். இதில் நீங்கள் மிக முக்கியமாக தெரிஞ்சு கொள்ள வேண்டியது என்னன்னா பூ பூக்கும் பருவம். இந்த பூ பூக்கும் பருவத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஜாக்கிரதை. நீங்கள் விவசாயம் பண்ணதிலே பூ பூக்கும் பருவம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது விவசாயிகளே. காரணம் என்னென்னா இந்த பூ பூக்கும் பருவத்தில் தான் தண்ணி மிக மிக அவசியம். அந்த பால் கட்டு ஏறுறதுக்கு தண்ணி அவசியம். அதனால் அந்த நேரத்தில் பார்த்து விவசாயிகள் காய போட்டுறக்கூடாது. அதே மாதிரி பால் கட்டு ஏறுறத நுனியிலேருந்து தான் பால் கட்டு ஏறுங்க. அது அடி வரைக்கும் முத்து தான் நீங்கள் பார்க்கணும். அடி வரைக்கும் நீங்கள் முத்து முத்துருச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி நிறையா கட்டக்கூடாது. காரணம் என்னன்னா அது வந்து அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி கட்டினீங்கன்னா நெல் வந்து இடம் நிற்காது. அந்த வந்து கருது வந்து சலசல சலசலத்து போயிடும். அதனால் அந்த பால் கட்டு முடிஞ்சு அரிசி ஆனதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி அதிகமாக கட்ட வேணாம். அதுக்கப்புறம் தண்ணி தேவைப்படாது விவசாயிகளே. அதே மாதிரி நம்ம தண்ணி நிறையா கட்டிக்கிட்டே இருக்கணும் அப்படின்றத நீங்கள் மைண்டில் வச்சுக்கக்கூடாது. தண்ணி காய்ச்சலும் பாய்ச்சலும் இருக்கும் போது பார்த்திங்கன்னா பூச்சிகள், வேரழுகல் இந்த நோய்கள்லாம் கட்டுப்படும். காய விடும் போது நமக்கு சூரிய ஒளி நேரடியாக போய் மண்ணில் கிடைக்கும். அதனால் மண்ணில் நமக்கு தேவையில்லாத அந்த பூச்சிகள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அழியறதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. வேர் அழு அழுகல் நோயும் கட்டுப்படுங்க. காற்றோட்டமும் சூரிய ஒளியும் நம்ம மண்ணுக்கு நேரடியாக கிடைக்கும் போது பயிர்கள் வந்து எண்ணிக்கை அதிகமாகி உங்களுக்கு மகசூல் வந்து அதிகரிக்கும் விவசாயிகளே. நான் சொன்ன தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன் விவசாயிகளே. நன்றி விவசாயிகளே. மேலும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள் விவசாயிகளே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.